அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா கிருஷ்ணகிரி பக்கத்துல இருக்கிற குந்தாரபள்ளி அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலை நடக்கிற சேவல் சந்தை. ஒரு பக்கம் ஆடு மாடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் சேவல் சந்தை நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது சேவல் சந்தை. சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் அண்ட் அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற ரொம்ப நன்றி. வீடியோ பாருங்க.
கொன்றோம் கீரி கீரி.
ஒன்றும் கீரிங்களா? என்ன வயசுனா இருக்கு?
இதான் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் இருக்கும். இந்த வெயிட் எவ்வளோ இருக்கும்? அது 4 கேஜிங்களா?
வெயிட் 4 கேஜி.
ஒரு வருஷம் இருக்கும், 4 கேஜி வெயிட் இருக்கும். எவ்வளோங்கண்ணா விலை?
7500.
7500ங்களா? அண்ணா உங்க பேரு?
சம்பத்.
Phone number?
85 23 99 25 28.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா இல்ல வாரம் வாரம் வரீங்க?
இல்லை, வாரம் வாரம் வாரம்.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா? இது இல்லாம
வீட்டான இருக்கு, வீட்டான இருக்கு.
என்னென்ன இருக்குண்ணா? என்ன
கீரி இருக்கு, கொன்றை இருக்கு, ஒயிட் இருக்கு, கருப்பு கலர்ல நல்லா காயினட் இருக்கு.
இது என்ன? இது எவ்வளோ வேலை சொன்னீங்க?
இது 7500 சொன்னோம்.
7000.
7500.
அண்ணா உங்க பேர் என்ன?
பெருமாள்ண்ணே.
எந்த ஊருண்ணா?
கூட்டூர், சூளகிரி.
இது என்ன என்ன பிரீட்னா இது?
பட்டாண்ணா.
என்ன வயசு இருக்கும்?
ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாதம் இருக்கும். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் ஒரு 2.5லேருந்து 3 கிலோ இருக்கும்.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
இருக்குண்ணா.
வீட்டில் வேற என்ன இருக்கு? என்ன
வேற வந்து இது பட்டாவில் தான் இருக்குது.
இது எவ்வளோ ரேட்? எவ்வளோ?
ரேட்டு வந்து 2000 ரூபாய் அது.
எவ்வளோ?
2000.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற எதுவும் இல்லைண்ணா.
இந்த சந்தை பேர் என்ன?
வணக்கங்க, சதாம் ஹுசேனுங்க, காவேரிப்பட்டினம், Krishnagiri district.
எந்த ஊர்ண்ணா? என்ன என்ன சேவல்ண்ணா போகிறாங்க?
இது கிளிமூக்குங்க, ஃபுல் கிளிமூக்கு, நல்லா பட்டா. இது நல்லா இன்னும் வளர்ச்சி இவ்வளோ இன்னும் இன்னும் நல்லா ஷோவாக வரும் பொருள்.
என்ன ஹைட் ஆகும்?
இன்னும் ஹைட் ஆகும், இன்னும் இருக்குது. இது இந்த முள்ளு இருக்குது பார்த்தீங்களா, இந்த முள்ளு தான் கணக்கு. இன்னும் இது முள்ளு இவ்வளோ வர அளவுக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும், நல்லா நல்லா தெளிவாக வரும் கோழிங்க. இது நல்லா பர்ஃபெக்டான பொருள்.
இப்போ என்ன வயசு இது?
இது ஒரு 2 வருஷம் ஆகும், அவ்வளோதான். 2 வருஷம் கூட இல்லை, அதுக்குள்ளதான்.
எவ்வளோ வெயிட் எவ்வளோ இருக்குங்க?
இது 3.5 கிலோ இருக்குதுங்க.
எவ்வளோ விலைங்க எவ்வளோ?
இது 6000 ரூபாய் சொல்றாங்க, 3000 வந்தா கொடுத்துருவோம். ஏன்னா கொஞ்சம் மார்க்கெட் முன்ன பின்னக்கிறதால.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டாண்ட இருக்குதுங்க.
வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
கிளி வகை தான் வச்சுக்கிறோம். கிளி வெத்துக்கால் ரக ரகமாக தனித்தனியாக கூண்டு போட்டு வச்சுக்கிறோம். நல்லா கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோம் ரேஞ்சுக்கு.
இப்போ இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வருவீங்க.
வார வாரம் வரும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற எல்லாம் நம்ம போகிறதில்ல, ஒன்லி ஒன் வெள்ளி சந்தை.
உங்கள் ஃபோன் நம்பர் எதாவது இருந்தால் பேசுங்க.
9345040479.
உங்கள் பேர் என்ன?
Saddam Hussein.
கொஞ்சம் கிட்ட வச்சோம்.
கௌசிஃப் கௌசிஃப்.
எந்த ஊர்ண்ணா?
எந்த கர்நாடகாண்ணா?
கர்நாடகா.
ஆமாம், சண்டே சேவல்.
ஓ, ஃபைட்டருங்க ரெண்டுமே.
ஆ ஆண்ணா.
ஏன்னா வயசு எவ்வளோ இருக்கும் இதுக்கு?
1 இயர்ண்ணா, 1 இயர் அப்போ.
1 இயர் வருங்களா?
ஆண்ணா ஆண்ணா ஆண்ணா
ரெண்டுமா? ரெண்டும் 1 இயர் உள்ள இருக்கும். எவ்வளோ ரேட் எவ்வளோண்ணா?
அண்ணா பேர் 8000. அது
ரெண்டு பேரா இல்லை?
பேர் 8000.
ஓ, பேர் வந்து 8000.
ம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் வேசு. நான் பெங்களூர்லேருந்து வந்துருக்கேன்.
எந்த ஊருண்ணா?
புறா இருக்குது என்கிட்ட, லக்வா புறா இருக்குது, ஷாட்டின் இருக்குது, இங்கே சாதா புறா இருக்குது, இதில் நாட்டி புறா இருக்குது, கர்ணா புறா எல்லாமே இருக்குது. இது 800 ரூபாய் வரும் ஜோடி லக்வா வாங்கினாக்கா.
ஜோடி ஜோடி 800.
இது 900 ரூபாய் வரும் ஷாட்டின் பேர், ஷாட்டின் இது 900 ரூபாய் வரும். நாட்டி எடுத்தானாக்கா 400 ரூபாய் வரும் ஜோடி. ரெண்டு புறா 400 ரூபாய்.
என்ன பர்பஸ்ண்ணா இதெல்லாம்? இது
இதை நாட்டி சும்மா வீட்டில் வளர்க்குறதுக்கு தான்.
வளர்க்குறது
உங்களுக்கு வேணும்னாக்கா வரலாம், யாருன்னா கஸ்டமர் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா சந்தைக்கு வந்து எடுத்துட்டு போகலாம். இங்கே இருக்கும் வெள்ளிக்கிழமை சந்தையில் இங்கே இருக்கும் வண்டி.
எப்படி வாரம் வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைக்கு இங்கே இருக்கும் வண்டி. யாருன்னா தேவைப்பட்டானாக்கா வந்து எடுத்துட்டு போகலாம் புறா.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
இல்லை இந்த சந்தை மட்டும்.
இந்த சந்தை வரீங்க.
கடை கூட வச்சிருக்கேன், பெட் ஷாப் இருக்குது பெங்களூர்ல, மெயின் ரோட்ல பெட் ஷாப் வச்சிருக்கேன். வேணும்னா பெட் ஷாப் கூட வரலாம்.
உங்க name, phone number?
9677759822. பெங்களூர்ல இருக்கு, மெயின் ரோட்ல கடை இருக்குது.
இந்த சந்தைக்கு வாரம் வாரம்.
அராம் பெட் லவர்ஸ் கடை பேரு. வேணும்னா கடை கூட வரலாம், நாய் எல்லாமே கிடைக்கும்.
உங்க பேரு?
சின்னசாமி.
எந்த ஊர்ண்ணா?
என்ன பண்ற எடுத்து?
இல்லை, எந்த ஊரு?
தருமபுரி.
தர்மபுரியா? எப்படிண்ணா அந்த சந்தைக்கு வாரம் வாரம் வரீங்களா? என்ன இந்த கோழிலாம் கொண்டு வந்துருக்கீங்களாண்ணா?
ஆமா, இத்தான் கொண்டு வரோம், சின்னது கொண்டாந்து பெருசு கொண்டு வருவான்.
இதெல்லாம் வெயிட் கணக்கா எப்படிண்ணா?
இல்ல வெயிட்டில் பீஸ் தான், பீஸ் தான்.
பீஸுங்களா? எவ்வளோங்கண்ணா பீஸ்?
வெயிட்டுக்கெல்லாம் 3 கிலோ 4 கிலோ வரும், அதான் வெயிட்டு.
இதெல்லாம் பீஸ் கணக்கு.
பீஸ் கணக்கு
எவ்வளோண்ணா பீஸ்? எவ்வளோண்ணா அது?
100 ரூபா.
100 ரூபாய்ங்களா? கட்டமுக்கு சேவலுங்களா? என்ன வயசு எவ்வளோண்ணா இருக்கும்?
ஒரு 5 மாசம் ஆகலாம்.
5-6 மாசம் இருக்கும். எவ்வளோ வெயிட் எவ்வளோ இருக்கும் அது?
வெயிட்டு 2 300.
2 கிலோ 3 கிலோ இருக்குங்களா?
2 கிலோ 300 கிராம்.
2 கிலோ 300 கிராம் இருக்கும் வெயிட். எவ்வளோங்கண்ணா விலை?
விலை 7 ரூபாய் சொன்னா.
7 ரூபா சொல்லியிருக்கீங்க. வரப்போற நாட்கள்ல வாரங்கள்ல இது போல சந்தை, பண்ணை, விவசாயம் போன்ற வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி.